Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இடம் Karnataka மாநிலத்தில் உள்ள ஹாசன் மாவட்டத்தில் Belur என்ற இடத்தில் Chennakesava Perumal கோயிலை பார்க்க போகிறோம். இதை கோயில்னு சொல்கிறத விட கலைக்கோவில் அப்படின்னு சொல்கிறதா பொருத்தமாக இருக்கும். இந்த கோயில் ஹொய்சால பேரரசின் தலைநகரம் பேலூரில் யாக்காச்சி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. ஹொய்சால பேரரசின் சின்னம் இந்த சிலை தான். இது கோயிலின் இருபுறமும் அமைந்திருக்கிறது. விஜயநாராயணர் கோயில் என்று முன்னர் அழைக்கப்பட்டது. சென்னகேசவர் என்பதற்கு அழகிய கேசவர் என்று பொருள். போசலர் கட்டிடக்கலை பாணியில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. பெங்களூரிலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவிலும் ஹாசன் நகரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வைணவர்களின் யாத்திரை தலமாக இருந்திருக்கு. 1117ஆம் ஆண்டில் ஹொய்சல மன்னன் விஷ்ணுவர்தனால் கட்டப்பட்டது. விஷ்ணுவர்தன் சாளுக்கியர்களை வென்ற பின் வெற்றியை குறிக்கவே இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. மூலவர் கேசவ நாராயணன் கல்லாலான பீடத்தின் உயரத்தையும் சேர்த்து 15 அடி உயரம் கொண்டவர். சென்னகேசவர் பெண் உருவில் காட்சியளிக்கிறார். அதிசய கல் தூண் இருக்கிறது. 40 அடி கற்கம்பம் பீடம் ஒன்றில் அமைந்துள்ளது. சமத்துவத்தை 12ஆம் நூற்றாண்டில் வெளிப்படுத்தும் விதமாக ராமாயணம், மகாபாரதம், ஜைனிசம், புத்திசம் உட்பட்ட சிற்பங்களை அதில் அமைச்சிருக்காங்க. கற்களால் ஆன ஜன்னல்கள் மிகுந்த வேலைப்பாட்டோடு அமைச்சிருக்காங்க. பிரகாரம் நல்லா அகலமாக விஸ்தாரமாக அமைஞ்சிருக்கு. வெளிமண்டபம் நிறையா தூண்களோட பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஆண்டாள் சன்னதியும் இதில் தனியாக இருக்குது. 2023இல் யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிச்சிருக்காங்க. வெளியே பார்க்க கோயிலாட்டம் தெரியும், ஆனால் உள்ளே போய் பார்க்குறப்ப தான் அதனுடைய பிரம்மாண்டம் புரியும். இந்த இடம் ஒரு sculptural marvel and architectural marvel. சன்னதியின் ஃப்ரண்ட்டில் வேலைப்பாடுகள் மிகவும் அற்புதம். அதே போல் தூண்கள் அதிகமான வேலைப்பாட்டுடன் அதிகமான தூண்கள் காணப்படுது. தூண் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் செதுக்கிய விதத்தை பார்க்குறப்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த தூணில் சின்ன சின்ன தூண் இருக்குது, அதுக்கு இடையில கேப் இருக்குது. நம்ம வந்து விரலை விட்டு எடுக்கலாம், அந்த அளவு கேப்பு வச்சு செஞ்சுருக்காங்க. ஒரே மரம் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் முகப்பில் 2 காவல் தெய்வங்கள் நிற்கிறாங்க. நுணுக்கமான வேலைப்பாடுகளை பார்க்கவே 2 நாள் போதாது.
இது சீலிங்கில் யானை மேலே 4 பேர் உட்காந்துருக்கிறது போல் நுணுக்கமாக அமைச்சிருக்காங்க. ஆடல் மங்கைகளின் சிலைகள் அற்புதமாக இருக்குது. நடனம் தெரிந்தவர்கள் இங்கே வந்து இதை பார்த்தாங்கன்னா மனசெல்லாம் வானில் சிறகடித்து பறக்கும் பறவையை போல் ஆயிரும். அவ்வளவு போஸ்டர், வீணை வச்சுக்கிட்டு தபேலா வச்சுக்கிட்டு டான்ஸிங் போஸ்டர் அற்புதமாக இருக்குது. கோயிலை சுற்றிலும் மேலே ஒவ்வொரு சிலையும் அமைச்சிருக்காங்க. கண்ணாடியில் முகம் பார்க்கும் சிலை, கையில் அன்னப்பறவையை வைத்து தமயந்தி போல் நிற்கும் சிலை, இப்படி அதிகமான போஸ்டரில் இருக்குது. கண்டிப்பாக இளம் வயது பெண்கள் பார்த்தா ரொம்ப ரசிப்பாங்க. நம்ம சவுத் இண்டியன் லேடிஸ் எல்லாம் ஆவரேஜ் ஹைட்டு தான் இருப்பாங்க. அதே போல் தான் சிலையும் அமைச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு ரசனையோட சிலை அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பெண்ணுன்னா இடை சிறுத்து அகன்ற தோள்களும் திரண்ட மார்பகங்களும் உள்ள பெண்களாக அமைச்சிருக்காங்க. எவ்வளவு நளினம், அந்த அழகு அப்படியே தத்ரூபமாக எல்லா சிலையிலையும் காட்டுறாங்க. அந்த சிற்பிகள்லாம் எவ்வளவு ரசனை உள்ளவர்களாக இருந்திருப்பாங்க. பேலூருக்கு 17 கிலோமீட்டரில் தான் ஹலேபேடு இருக்குது. நான் இதுக்கு மொதல் வீடியோவில் ஹலேபேடு போட்டிருக்கேன். ஹலேபேடுவும் சிற்பங்களால் நிறைந்து காணப்படுகிறது. Belur, ஹலேபேடு ரெண்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடம். இது போல் நின்ற நிலையில் சிலைகளும் அதிகமாக காணப்படுது. பள்ளி கொண்ட பெருமாள் சிலையும் உள்ளது. இது கோயிலில் 2 அடுக்கு காணப்படுது. எந்த திசை நோக்கினாலும் இது போன்ற நுணுக்கமான வேலைப்பாடுகள். இந்த அடுக்கில் எத்தனை குதிரை வீரர்கள், யானைகள், யாளிகள் எல்லா சிலையும் அமைச்சிருக்காங்க. கைடு சொல்கிறது ஒரு சிலையை போல் இன்னொரு சிலை இருக்காது அப்படின்னு உத்தரவாதம் தர்றாரு. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இது ராவணன் கைலாய மலையை தூக்குவது போன்ற சிலை. தெய்வ உருவங்களையும் பொறிச்சிருக்காங்க. கோயிலின் ஒரு மூலையில் குளம் இருக்குது. பச்சை நிறத்தில் தண்ணீர் இருக்குது. இது வரைக்கும் பேலூரில் உள்ள Chennakesava Perumal கோயிலை பார்த்தோம். அந்த கோயில்னு நம்ம நினைக்க முடியாது, அது ஆர்கிடெக்சரல் மார்வல். அதனால் எல்லோரும் குழந்தைகளையெல்லாம் கூட்டி போய் காட்டணும். தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஸ்டேட்லேயே இருக்குது. இது வரைக்கும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.